கடைக்கு போயிட்டு வா அப்படின்னா நீங்க உடனே என்ன கேட்பீங்கன்னா காசு கொடுங்க. ஏன்னா நம்ம ஊர்ல என்ன இருக்கணும், காசு கொடுத்தாதான் அவன் என்ன பண்ணுவான், பொருளை தருவான். யாராவது இயேசு மாதிரி வீட்டுல சொல்லி இருக்கிறீங்களா? வீட்டுல ஒரு இட்லி இருந்தா கொண்டு வாங்க, நான் அதை 100 மாத்தி காட்டுறேன் அப்படி நம்ம சொல்றது இல்லை. ஏன்னா ஒரு இட்லி தான் இருக்கா பத்தாதே அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த நாலேஜ் தான் நமக்குள்ள இருக்குது. ஆனா ஜீசஸ்குள்ள இருக்கிற லைஃப் எப்படிப்பட்ட லைஃப்னா, தேவனுடைய ஜீவனை உடையவரா இருக்கிறனால அவருடைய திங்கிங்கை எப்படி யோசிப்பார் அப்படின்னா, ஒருத்தன் செத்துட்டானா எழுப்பலாம்னு யோசிப்பார், ஒருத்தன் குஷ்டரோகியா இருந்தா அவன் என்ன பண்ணலாம்னு யோசிப்பாரு, சரி பண்ணலாம்னு யோசிப்பார், அவனை ஊரை விட்டு வெளியே தள்ளலாம்னு யோசிக்க மாட்டார். ஜீசஸை பத்தி ஸ்டடி பண்ணும்போது நிறைய நீங்க தெரிஞ்சுக்கணும். பிரதர், நாங்களாம் மண்ணான மனிதர்கள், எங்களோடலாம் ஆண்டவர் பேசுவாருன்னா தேவகுமாரனே சரீரத்துல தான் வந்தார். பாருங்க, கிறிஸ்தவ போதனையில பல நேரங்கள் நம்ம சரீரத்தை பத்தி நம்மள்ட்டே தப்பா சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த மாம்சம் இது வேஸ்ட், சரீரம் ஒடுக்கு, அடக்கு ஒடுக்கு. என்ன அடக்கு ஒடுக்கு? இது சும்மா மண்ணான சரீரம், மண்ணுக்கு திரும்ப உங்களுக்கு மண்ணு தர ஒரு சரீரம் செஞ்சு கொடுங்களேன் பார்ப்போம். ஏங்க, கர்த்தரே என் சரீரத்துல வாசம் பண்றாருன்னா அப்ப அந்த சரீரம் பொல்லாதா இருக்குமா என்ன? உங்க சரீரத்தை நீங்க கனப்படுத்தணும். தேவனுடைய ஜீவன் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்துச்சு. அந்த ஜீவனை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, அந்த ஜீவன் எப்படி செயல்படுதுன்னு பார்க்கணும்னா நீங்க யாரை பார்க்கணும்னா இயேசுவை பாருங்க. Jesus is the model of eternal life. ஜீவனை அடைந்து வாழ்ந்தவர் யாருன்னா இயேசு. இயேசுனுடைய லைஃபை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டிஃப்ரெண்ட் லைஃப் வாழ்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா, நிறைய பேர் சுகமாகறாங்க, மரித்தவர்கள் உயிரோடு எழும்புகிறார்கள், வியாதிகள் சுகமாகிறது, குருடர்களுடைய கண்கள் திறக்கப்படுகிறது. இது எப்படி இப்படி செய்யறாருன்னா, இவர் சொல்றாரு, குமாரனை உடையவன் என்ன உடையவனா? தேவன் பிதா எனக்கு ஒரு ஜீவனை கொடுத்திருக்கிறாரு, அந்த ஜீவன் எனக்குள்ள இருக்கிறது. இன்னொரு இடத்துல இயேசு சொல்லுவாரு, நீங்கள் எல்லாரும் கீழிருந்து உண்டானவர்கள், நான் மேலிருந்து உண்டானவன் பார். ஓகேங்களா? இயேசு என்ன சொல்றாருன்னா, நான் மேலிருந்து வந்தவன், நீங்களாம் மண்ணினால் உண்டானவர்கள் அப்படிம்பார். அடுத்து சொல்லுவாரு, உன் தகப்பன் பிசாசு தான் உன் தகப்பன், நீங்களாம் பிசாசின் புத்திரரா இருக்கிறீர்கள் அப்படிம்பார். இது எல்லாமே எதை மீன் பண்றார் இயேசு? எதை மீன் பண்றாருன்னா, சர்ப்பத்தின் வித்து ஸ்திரீயின் வித்தை மீன் பண்றார். ரெண்டு நாளா நீங்க இயக்கப்படுறீங்க. எதுக்காக பேதுரு அப்பாலே போ சாத்தானேன்னு சொன்னார் அப்படின்னா, இந்த நேரத்துல நீ யாரால இயக்கப்பட்டுட்ட? சாத்தானால இயக்கப்பட்டு பேசுகிறார். This is not from God. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ பேசினா நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு சொன்னப்ப நீ தேவனால் இயக்கப்பட்டாய். இப்பொழுது இது உமக்கு நேரிடக்கூடாதுன்னு சொல்லும்போது பிசாசினால் என்ன பண்ற? இயக்கப்படுற. There is a fight. ஒரு ஃபைட் போய்கிட்டே இருக்குதுன்ட்டு இப்போ ஜீசஸ் என்ன பண்றாருன்னா ஒரு டெமோ காட்டுறார். இப்போ இந்த வசனம் எத்தனை பேருக்கு தெரியும்? ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின எல்லாம் புதிதா என்னன்னு சொல்றோம்ல. நியூ கிரியேஷனுடைய ஃபர்ஸ்ட் பார்ன் யாருன்னு நினைக்கிறீங்க? இயேசு தான். ஜீசஸ் தான் ஃபர்ஸ்ட் மாடல். இந்த லைஃப் உடையவங்க எப்படி வாழுவாங்க, இந்த லைஃப் உடையவர்கள் எப்படி இருப்பார்கள்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இயேசுவை பார்க்கணும். Study the life of Jesus. அவர் எப்படி யோசிச்சார். இப்போ நம்மளாம் பாருங்க, ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டோம், ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்துட்டோம். நம்ம கேட்ட மொழி, நம்ம பார்த்தது, அவர்கள் செயல்பட்ட விதம், இதையெல்லாம் பார்த்து தான் அவங்கள மாதிரியே நம்ம பிராக்டிஸ் பண்ணி மனுஷனாயிட்டோம். மனிதர்களுக்கு பிறந்ததுனால மனுஷனாயிட்டோம். இதே ஒவ்வொரு மிருகத்துக்கு பிறக்கிறவங்க என்ன ஆகுறாங்க? அந்த மிருகத்தை போலவே என்ன ஆகுறாங்க? ஏன்னா அதனுடைய லைஃப் இருக்குது, அந்த சரௌண்டிங்ல வளர்றாங்க, அதனால அதை போல ஆகுறாங்க. நம்ம ஹியூமன் லைஃப் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஹியூமன் லைஃப்ல ஒரு குடும்பத்துல பிறக்கும்போது அப்பா அம்மா, அவங்க பேசுறது, இந்த உலகம், இதுபடிதான் நம்மளுடைய மைண்ட் செட்டை யோசிக்கும். இதுக்கு மேல நம்மளால யோசிக்கவே முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, கடைக்கு போயிட்டு வா அப்படின்னா நீங்க உடனே என்ன கேட்பீங்கன்னா, காசு கொடுங்கம்பீங்க. ஏன்னா நம்ம ஊர்ல என்ன இருக்கணும், காசு கொடுத்தாதான் அவன் என்ன பண்ணுவான், பொருளை தருவான். இப்போ யாராவது இயேசு மாதிரி வீட்டில் சொல்லியிருக்கிறீங்களா? வீட்டில் ஒரு இட்லி இருந்தால் கொண்டு வாங்க, நான் அதை 100 மாற்றி காட்டுறேன் அப்படி நம்ம சொல்றது இல்லை. ஏன்னா ஒரு இட்லி தான் இருக்கா, பத்தாதே அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த நாலேஜ் தான் நமக்குள்ள இருக்குது. ஆனா ஜீசஸ்குள்ள இருக்கிற லைஃப் எப்படிப்பட்ட லைஃப்னா super natural life. தேவனுடைய ஜீவனை உடையவரா இருக்கிறனால அவருடைய திங்கிங்கை எப்படி யோசிப்பார் அப்படின்னா, ஒருத்தன் செத்துட்டானா எழுப்பலான்னு யோசிப்பாரு. ஒருத்தன் குஷ்டரோகியா இருந்தா அவன் என்ன பண்ணலாம்னு யோசிப்பாரு, சரி பண்ணலாம்னு யோசிப்பார். அவனை ஊரை விட்டு வெளியே தள்ளலாம்னு யோசிக்க மாட்டார். இவரை சிந்திக்க வைப்பது என்னன்னா அவருக்குள் இருக்கிற ஒரு ஜீவன். ஓகேங்களா? மனுஷ ஜீவன்ல வாழ்ற உலகத்துல முத முறையா தேவனுடைய ஜீவனோட ஒருத்தர் உள்ள வராரு, அவர் தான் இயேசு கிறிஸ்து. There is a huge difference, பயங்கரமான டிஃபரன்ஸ். மத்தவங்களுக்கும் இயேசுக்கும் பயங்கரமான டிஃபரன்ஸ். மனுஷனா தான் பிறக்கிறாரு, ஆனா செயல்பட்டா யாரா இருக்கிறாரு? தேவனா இருக்கிறாரு. God in human body, God in human body, God's life in human body. ஜீசஸை பத்தி ஸ்டடி பண்ணும்போது நிறைய நீங்க தெரிஞ்சுக்கணும். பிரதர், நாங்களாம் மண்ணான மனிதர்கள், எங்களோடலாம் ஆண்டவர் பேசுவாருன்னா, தேவகுமாரனே சரீரத்துல தான் வந்தார். God values this body. ஒரு நாளும் உங்க சரீரத்தை கொச்சப்படுத்திடாதீங்க. உங்க சரீரத்துல தேவனால் வாழ முடியும். ஆமென். பாருங்க, கிறிஸ்தவ போதனையில பல நேரங்கள் நம்ம சரீரத்தை பத்தி நம்மள்ட்டே தப்பா சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த மாம்சம் இது வேஸ்ட், சரீரம் ஒடுக்கு, அடக்கு ஒடுக்கு. என்ன அடக்கு ஒடுக்கு? இந்த சரீரத்தை யார் படைச்சது? யார் படைச்சது? வேதம் சொல்லுது, இந்த சரீரம் தேவன் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்னு போட்டிருக்குது. This body is a gift of God. அடுத்தது, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவியானவர் எங்க வாசம் பண்றார்? யாருடைய சரீரத்துல? ஏங்க, கர்த்தரே என் சரீரத்துல வாசம் பண்றாருன்னா அப்ப அந்த சரீரம் பொல்லாதா இருக்குமா என்ன? I have a blessed body. உங்க சரீரத்தை நீங்க கனப்படுத்தணும். இந்த சரீரம் பொல்லாதது அல்ல. இது சும்மா மண்ணான சரீரம், மண்ணுக்கு திரும்ப உங்களுக்கு மண்ணு தர ஒரு சரீரம் செஞ்சு கொடுங்களேன் பார்ப்போம். அப்ப இதெல்லாம் யார் கொடுத்தது? தேவன் கொடுத்த சரீரத்தை இன்னைக்கு வந்து கொச்சைப்படுத்திட்டு இருக்கிறோம். இல்ல, Jesus lived in a human body. ஜீசஸ்க்கு டயர்டாச்சு, அவர் தூங்கினாரு, அவர் சாப்பிட்டாரு, அவர் குளிச்சாரு, அவருக்கு ஹியூமன் பாடியில தான் இருந்தார். If God can live in a human body called Jesus, he can live in me.
இயேசு என்கிற சரீரத்தில் தேவனால் வாழ முடியுமானால் என்னுடைய சரீரத்திலும் அவர் வாழுவார். இந்த சரீரத்தை கர்த்தர் விரும்புகிறதுனால் இதிலே வாசம் பண்ணுகிறார். ஆமென்.